இந்திய வரலாற்றிலேயே ஒரு தொகுதிக்கு 5 வருஷத்துல 3 தேர்தல் வருது, சட்டமன்ற தொகுதி. இதுதான் ரேர் தான்.
கொஞ்சம் ரேர் தான்.
மறைந்த இளங்கோவன் அவரோட பையன் திருமகன் அவர்கள், அப்புறம் திருப்பி இளங்கோவனே அவர்கள்.
திருமகன் அவர்கள்,
இப்போ இந்த இடத்துல வந்து திமுக போட்டி போடுது இந்த எலெக்ஷன்ல. யாருமே பெருசா அதை கண்டுக்கவே இல்லை. அமைச்சர்கள் யாரும் போல, டெப்டி சீஃப் மினிஸ்டர் போல.
பிரதான எதிர்கட்சியான அதிமுக பயந்துச்சு,
பயந்துடுச்சு, BJPயும் பயந்துடுச்சு.
BJP பயந்துச்சு.
இப்போ அவன் சவால் விடுறான் நாம் தமிழர். போன தடவை நான் வாங்கின ஓட்டோட ஒரு
நான் தான் ரெண்டாவது வருவேன்றான். போட்டி போகிறதே 2 பேர் தான், நீ ரெண்டாவதா வருவ.
இல்லை நாங்கள் போன தடவை வாங்கின ஓட்டோட ஒரு ஓட்டு அதிகம் ஜெயிச்சுட்டா திராவிடம் அழிஞ்சிருச்சுன்னு ஒத்துக்கணும்.
ஏன் ஒத்துக்கணும்?
ஏன்டா நீ ஒத்துப்படா பை.
ஏன் ஒத்துக்கணும்? உன்ன மாதிரி பைத்தியக்காரன் ஒருத்தர் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல ஈரோட்டில் கடந்த 2-3 வருஷத்தில்.
எத்தனை பேர் வந்து பிரச்சாரம் போற இடத்துல கேள்வி கேட்குறாங்க தெரியுமா?
இல்லை, நீ டெபாசிட் வாங்குவேன்னு சொல்லு, நான் டெபாசிட் வாங்கி காமிக்கிறேன்னு சொல்லு, ஜெயிக்கிறேன்னு சொல்லு.
ம் ம்
அதெல்லாம் சொல்லாமல் ஒத்த ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்குவேன், போன முறை 7% வாங்கினேன், இந்த வாட்டி 7001 வாங்குவேன், இப்படிலாம் பேசுறதெல்லாம் ஒரு அரசியலா?
ம் ம் இல்லை, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, EVKS இளங்கோவன் என்ன பேச்சு பேசுனாங்க போன எலெக்ஷன்ல, அவர் இறந்து போயிட்டார்.
ம்
அதுக்கு ஒரு இரங்கல் கூட அவன் தெரிவிச்சானா என்னன்னு தெரியல.
ம்
ஓட்டு கேட்கறதுக்கு அவங்க வீட்டுக்குள்ள போயிருக்காங்க.
ம்
ஏதோ அது பெரியாரோட குடும்பம், நாகரிகமான குடும்பம்ன்ட்டு உள்ள விட்டுருந்துச்சு, ஊத்திருப்பாங்க இவன் பேசுற பேச்சுக்கு.
ம் வேற யாராவது இருந்தால் சாணியை கரைச்சி ஊற்றிருப்பாங்க.
நீ பெரியார் இந்த பேச்சு பேசிட்டு அவரோட பேரனை போன எலெக்ஷன்ல எப்படிடா மானம் கெட்டு போய் இப்படி வாழ்றீங்க?
ம்
இப்படி ஒரு வாழ்வியல் உங்களுக்கு வேணுமா?
அவன் தான் எல்லாத்தையும் முற்றும் துறந்த முனிவர் ஆயிட்டானே. அவன் இது புளிய மரத்த அடியில் நின்று டார்ச் அடிக்கிற லெவலுக்கு வந்துட்டான் அவன்.
கரெக்டு.
ம்
நேற்று இருந்துட்டு டிபேட்ஸ்லனா ஒரு வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க.
ம்
ஒரு பைத்தியம் இருந்துட்டு சொல்லுது, BJPயை முத முதல்ல தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய கட்சி திமுகங்குது.
ம்
அங்க நெறியாளரே இருந்துட்டு இல்லைங்க அதிமுக
புரட்சி தலைவி அம்மாவே சொல்லியிருக்காங்க, வாஜ்பாயை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியதே நான் தான் அப்படின்னு.
நான் தான் அவர் நெறியாளர் சொல்றாரு. அதெல்லாம் இல்லைங்க அதிமுக உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறாங்க.
இவங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
அந்த அவன்
ஏங்க 2K kids 2K கிட்ஸ்ன்னு கிண்டல் பண்ணுறாங்கல்ல நெட்டில், அவங்களாவது 2K kids. இவனுங்கெல்லாம் வந்து இப்போ 2000 பிறந்தவனுங்க,
எரும மாடு. இவங்களுக்கு பொறப்பே 2009.
2009 தான் இவங்களுடைய இதுங்கிறதே வந்து இவங்களுடைய அரசியல் தொடங்குறது.
ம்
அதுக்கு முன்னாடி வந்து உலக வரலாறு, இந்திய வரலாறு எதை பற்றியும் இவங்களுக்கு கவலை கிடையாது.
ம் ம்
2009க்கு பிறகு தான் இவங்க வந்து புதுசாக பிறக்கிறானுங்க.
ம்
2009ல் ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அவரை வச்சு இன்னி வரைக்கும் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறானுங்க.
இன்னொன்று நேற்று பேசும்போது ஒன்று சொல்லியிருக்கான், உங்கள் கையில் வெங்காயம் இருக்குது, என் கையில் வந்து வெடி ஏன்.
ம் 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 பெரியார் வெங்காய மண்டி தான் வச்சுருந்தாரு, அதை எப்போ மறைச்சது கிடையாது. உன்ன மாதிரி புரோக்கர் தொழில் செஞ்சது கிடையாது அவர். நீ புரோக்கர் வேலை செஞ்சுட்டு இருக்கிற, புரோக்கர் கையில் என்ன இருக்குமோ அவர் கையில் வெங்காயம் இருந்துச்சுன்னா உங்க கையில் வெத்தலை போட்டி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம் ம் ம்
வெத்தலை போட்டிக்குள்ளே நான் வெடிகுண்டு வச்சிருக்கிறேன்னு நீ சொல்கிற, திறந்து பார்த்தா தெரியும்.
ம்
இல்லை, இப்போ இந்த மாதிரி ஒருத்தன் பேசுகிறான், நேரடியாக வந்து நான் வந்து வெடிகுண்டு வச்சிருக்கிறேன், வெடிகுண்டு உன் மேலே வீசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறான்.
ம். ம். ம்.
தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியல.
தேர்தல் கமிஷன் மட்டும் இல்ல, என்ஐஏ என்ன பண்ணுது?
என்னைய என்ன பண்ணுது, இவன்கிட்ட வெடிகுண்டு இருக்குன்றான், என் தலைவன் வெடிகுண்டு வச்சிருந்தாப்லன்றான்.
ம். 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 பிரபாகரன்
பிரபாகரன் வெடிகுண்டு வச்சிருந்தாரு தெரியும்.
ம்.
நீ அங்கே போயிட்டு டம்மி துப்பாக்கி வச்சுட்டு எல்லா படப்பிடிப்பில் போஸ் கொடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு உன்னை படம் பிடிச்சவங்களே இன்னைக்கு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 இப்பயும் இந்தியால பிரபாகரன் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு தானே.
ஆமாம் ஆமாம்.
அவன் பேரை சொல்லி நீ பாலிடிக்ஸ் பண்ண, சரி பேசி தொலை. என்ன?
இல்லை, இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு?
ம்.
என் தலைவன் வந்து வெடிகுண்டு வச்சிருந்தான் அப்படின்னு சொல்றதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு?
ம்.
அவர் வெடிகுண்டு வச்சு அதனால தமிழீழம் மலர்ந்திருந்தால் ஒருவேளை அவர் தமிழீழத்தின் தந்தை என்று போற்றப்பட்டிருப்பார்.
ம். ம். ம்.
இது வந்து நம்ம வெளிப்படையாக ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
தமிழர்கள் எல்லாருமே ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். தமிழீழம் வந்து நம்மளுடைய நிறைவேறா கனவா போயிடுச்சு.
ஆமா, நமக்கு அண்ணா ஒண்ணும் இல்லைண்ணா, இப்போ வந்து 54 57லனா வந்து சிபி சிற்றரசு, நம்ம டீட்டெயிலாக போக வேண்டாம்.
நாம தோத்து போயிட்டோம்.
சிபி சிற்றரசு அங்கே போறாரு, இலங்கைக்கு போறாரு. அவர் யாரு? திமுகவை சார்ந்தவர். அவர் சொல்றாரு, இங்க இருக்கிற தமிழர்களுக்கும் இலங்கை பௌத்தர்களுக்கும் சண்டையை மூட்டி குளிர்காய பார்க்கிறார்கள், அவர்கள் இருவரும் ஒரே நிலையில் தான் இருக்கிறார்கள். இதுதான் 57ல திமுகவோட நிலை, எடுத்த ஸ்டாண்டு.
ம்
ஓகேவா? அதுக்கு
அங்க இருக்கக்கூடிய திமுக செயலாளர் தமிழ் பௌத்த சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சாரு.
ஆமா.
ஆரம்பிச்சு அகில இலங்கை பௌத்த சங்கம் இருக்க அதனுடைய ஒரு பிரிவா செயல்பட்டுக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
அவங்க வந்து அந்த பீரியட்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இங்கு பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தார்கள்.
ம்.
அம்பேத்கர் வட இந்தியாவில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரோ அதையெல்லாம் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு அரசியல் பாரம்பரியம் அங்கு அழிந்து போவதற்கு பல்வேறு காரணங்கள் 70களிலும் 80களிலும் ஏற்பட்டுச்சு. அது ஒரு பெரிய லாஸ்.
அதுல வந்து அந்த இடஒதுக்கீடுன்றது வந்து அதனால வந்த பிரச்சனை தான் ஆயுத போராட்டமா மாறுது. அவன் சொல்றான்ல, ஃபர்ஸ்ட் சொல்றான்ல, பெரியாரை படித்து தான் எங்களுக்கு வந்து இன உணர்வு அண்ணா, அதெல்லாம் வந்து அவன் சுயநினைவோட இருக்கும்போது பேசுனதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த இலங்கை எதிரொலி புக்லையுமே இருக்கு. அங்க உள்ளவர்கள் எல்லாம் கொண்டாடி தீர்க்கிறார்கள் திமுகவை. அண்ணா அங்க ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண அந்த இடத்துல விரிவா ஒண்ணு பண்ணணும், ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்.
இதை பற்றி நம்ம விரிவாக ஒன்று பண்ணணும், ஒரு ப்ரோக்ராமே பண்ணணும். அதாவது தமிழ்நாட்டில் எப்படி திமுக வீரியமாக இருந்ததோ இலங்கையிலும் அந்த அளவுக்கு வீரியமாக இருந்தது.
ம். ம். ம்.
அதை பற்றி ஒரு ப்ரோக்ராமே பண்ணணும். திராவிட இயக்கத்துக்கும் இலங்கையில் இருந்த தமிழர்களுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருந்தது.
ம்.
நாம தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றோம்னா சும்மா வெறும் பேச்சுக்கு சொல்றது கிடையாது.
ம்.
அதற்கான ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு. மறைக்கப்பட்ட வரலாறு நிறைய இருக்கு.
ம்.
இன்னைக்கு திராவிடம்னா அதை வந்து ஈழத்தமிழருக்கு எதிராக நிறுத்தக்கூடிய இந்த புரோக்கர்கள், பாலியல் பொறுக்கி, இதை தவிர்த்து விட்டு இந்த பாலியல் பொறுக்கி நிதி கொடுக்கக்கூடிய ஓடி போன பொறுக்கிகள், இவர்கள்லாம் தான் இதற்கு காரணமே தவிர்த்துட்டு வரலாற்றில் உண்மை இருக்கிறது.
பாலியல் பொறுக்கி, ம். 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 ம்.
அதை பற்றி வந்து நாம் வந்து நிறைய பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
அவன் என்ன சொல்றான், seeman தந்தை செல்வா வந்தபோது ஒரு அடிமை இன்னொரு அடிமையை எப்படி உதவி செய்ய முடியும்னு பெரியார். உண்மைதானே?
ஏங்க, பெரியார் 1930களில் போனாருங்க.
இல்ல இல்ல,
இல்லை, நான் திருப்பி சொல்றேன். நான் 1930களில் போனார். 30கள் அங்கே போயிட்டு அவர் என்ன பேசினார்னா, தமிழ்நாட்டில் என்ன பேசுவாரோ, தமிழ் மக்கள் மத்தியில் என்ன பேசுவாரோ அதை தான் அங்கேயும் போய் பேசிட்டு வந்தார். அவர் உலகம் முழுக்க ஒரே மாதிரி தான் பேசியிருக்கிறார்.
அவர் நல்லதே பேசுனது இல்ல, ஆனா நல்லதுக்காக பேசினாரு இல்லையா?
அவர் அப்படிதான் பேசுவார். ஆமாம்.
அவர் யாரையும் புகழ்ந்தது இல்ல, ஆனா நம்மளோட நல்லதுக்காக தான் சொன்னார். அவர் சொன்னதுல என்ன தப்பு?
அவருடைய ரோல் என்னங்க? சீர்திருத்தவாதி. அவர் என்ன தேர்தலில் போட்டிக்கிட்டாரா?
ம்.
அவர் அரசியல் செய்தாரா? அவருடைய ரோல் வேற.
ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டா பேசக்கூடிய மனுஷன் இந்தியாலே அவர் தான். கிரேயா பேசணும்னா அவர் எலக்டோரலா நிக்கணும்.
மனு தர்மத்தை, வர்ணாசிரமத்தை அவர் அளவுக்கு தோல் உரிச்சு காட்டினவங்க வேற யாராவது சொல்ல முடியுமா?
ம். ம். ம்.
நாம தமிழ்நாட்டில் எவ்வளவோ அறிவுஜீவிகள் இதை பற்றி பேசியிருக்காங்க.
தமிழ்நாட்டுல. ம்.
அவர்களுக்கும் வர்ணாசிரம எதிர்ப்பு இருந்திருக்கிறது.
ம்.
இந்த சிஸ்டம் தப்புன்னு அவர்களெல்லாம் தோணி இருக்கு. ஆனால் எளிய மக்களுக்கு புரியக்கூடிய வகையில உங்களுடைய இழிவுக்கெல்லாம் இதுதான்டா காரணம்னு நெத்தியில் அடிச்சா மாதிரி அவர் ஒரு ஆள் தானே சொல்ல முடிஞ்சது.
ம். ஆமா, அவர் சொன்னதுல தப்பு இல்லையே செல்வா கிட்ட. நம்ம இப்போ வரையும் அடிமையா தானே இருக்கோம். ஒண்ணும் இல்ல, மாண்டேன் 1919ல நமக்கு சில அதிகாரங்களை வந்து பிரிட்டிஷ் ஆட்சி தருது. அது வந்து குடியரசு தினம்னு நம்ம கொண்டாடுறோம்ல, அரசியல் அமைப்பு சட்டம், அதிலே மாநிலங்களுக்கான சில அதிகாரங்கள் போயிருச்சு. இப்ப BJP ஆட்சிக்கு வருவோம், என்ன இருக்கு நமக்கு?
இந்த இப்போ நீட் பிஜி கூட இனிமேல் ஸ்டேட் கோட்டா கிடையாது, ஆல் இந்தியா கோட்டா தான் சொல்றானுங்க.
ம்.
ஆல் இந்தியா கோட்டானா என்ன அர்த்தம்?
ம்.
69% இடஒதுக்கீடு கிடைக்காது, 27% இடஒதுக்கீடு தான்.
இடஒதுக்கீடு கிடையாது. ம்.
அதையும் அவங்க நினைச்சாதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவானுங்க.
ம்.
27% இது இடஒதுக்கீடு முழுமையாக கிடைப்பதில்லை அப்படின்னு தான் இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். இல்ல, இதுல ஒரு விஷயத்துல வந்து கலைஞர் மேலையும் தப்புன்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, கலைஞர் முன்னாடியே 2009ல போறப்ப நம்ம தோத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம 2 தடவை பிரபாகரனை காப்பாத்திட்டு இருக்கோமே, ஒரு தடவை இங்கே டி நகர்ல நடந்த கொலையப்ப, இன்னொன்னு வந்து நாடு கடத்தும் போது முரசொலி மாறனை வச்சு காப்பாத்தினது. ஒருவேளை எப்படியாவது காப்பாத்திரலாம். இல்ல உண்மையே.
இல்லை, அதெல்லாம் அவர் வெளியிலேயும் சொல்லிக்கிட்டதும் கிடையாது, கிளைமும் பண்ணிக்கிட்டது கிடையாது.
ஆமா.
அன்னைக்கு வந்து ஈழ விடுதலை போராட்ட அமைப்புகளை எப்படியெல்லாம் இங்கே திமுகவினர் திகவினர்லாம் பாதுகாத்தாங்க, திராவிட இயக்கத்தார் பாதுகாத்தாங்க, அது வந்து ஒரு பெரிய ஒரு தியாக வரலாறு.
ம். ம்.
அது அதை பற்றி வந்து இவங்க வந்து கிளைம் பண்ணிக்காததாலேயே 2009க்கு பிறந்த சீமான்கள் இன்னைக்கு அதெல்லாம் வந்து திரித்து பேசுகிறாங்க.
ம். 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 ஆமா.
எம்ஜிஆர் 2 கோடி ரூபா கொடுத்தார். எம்ஜிஆர் எப்போ 2 கோடி ரூபா கொடுத்தார்? 83ல கொடுத்தாதான் சொல்கிறாங்க. 83 84 காலகட்டத்தில் கொடுத்ததா சொல்கிறாங்க. யாருக்கு 2 கோடி ரூபா கொடுத்தார்? விடுதலை புலிகள் அமைப்புக்கு 2 கோடி ரூபா கொடுத்தார். அப்போது விடுதலை புலிகள் அமைப்பிலேயே மொத்தமாக 29 பேர் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் 89ஆம் ஆண்டு மாவீரர் தின நிகழ்வுல வந்து சொல்றாரு. அவர் மாவீரர் தின உரையில வந்து அவர் சொல்றாரு, 1983ல நாங்கள் மொத்தமாக 29 பேர் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு.
சரிங்க.
வெறும் 29 பேர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஒருத்தன் 2 கோடி ரூபா கொடுத்தான்னா என்ன கணக்குல கொடுத்தா, எதுக்காக கொடுத்தா?
What ever, MGR வந்து தமிழ் ஈழத்துக்கு ஆதரவானவர், நம்ம அதுல மாற்று கருத்தே இல்லை. ஜெயலலிதாவோட ஸ்டாண்ட் என்ன?
இல்லை, கிடையாது. அந்த அம்மா வந்து ஒப்புக்கல.
அந்த அந்த அம்மா ஜெயலலிதா, நீ அந்த அம்மாவை வந்து என்ன சொன்ன?
தமிழீழம் என்கிற ஒரு கான்செப்டை ஜெயலலிதா ஒப்புக்கொள்ளவே இல்லை.
ஈழத்தாயின, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு.
ஈழத்தாயின்னு சொன்னேன், ஈழ மலர்னு சொன்னேன், ஓட்டு கேட்டேன், ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டேன், வெக்கமே படாமல் ஒரு ரெட்டலைக்கு 2011 எலெக்ஷனில் ஓட்டு கேட்டேன்.
அப்புறம் அந்த அம்மாவே வந்து 3 ஆம்பளைங்க நடுவில் படுத்திருக்குங்கிற.
கேவலமாக பேசுகிறேன். என்ன உன் வாய், என்ன வாய் கேட்குறேன்.
இவன் வெடிகுண்டு போடுவேங்கிறான், அது போடுவேங்கிறான்.
இல்லை, இவன் பேசுறத பார்த்தா பெத்த தாய், கூட பிறந்த சகோதரிகள் இவர்களெல்லாம் இழிவுபடுத்தக்கூடிய வகையில இருக்கும் போல இவனுடைய பேச்சுக்கள்லாம்.
ஆமா, அதான் ஒண்ணு நம்ம நோட் பண்ணோம். இப்ப வந்து 2 நாள் முன்னாடி சந்தோஷ்ன்றவர் சொன்னார்ல, கேமராமேன் சந்தோஷ், என்னைய வந்து இலங்கை உளவு பிரிவு சார்ந்த, புலிகளின் உளவு பிரிவை சார்ந்தவர்கள் வந்து சந்தித்தார்கள்.
ஆமா, அந்த கேமராமேன் சொல்லிட்டாரு.
ஆனா வந்து அடுத்த நாளே அவர் கைதானார்கள். இங்க ஃப்ரீஸ் பண்ணிப்போம்.
பேரறிவாளனுக்கு எப்பெல்லாம் விடுதலை வர மாதிரி இருக்கோ அப்பெல்லாம் இந்த பொறுக்கி பாலியல் பொறுக்கி என்ன பண்ணுவோம், நாங்க தான் ராஜீவ்காந்தியை கொன்னோம்.
அப்பெல்லாம் seeman ஏதாவது பண்ணுவான்.
ஆமாண்டா நாங்க ராஜீவ்காந்தியை கொன்னோம். எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுங்க. இவன் ஒரு ஆள்காட்டி பாலியல் பொறுக்கி.
விடுதலை புலிகளை காட்டி கொடுப்பதற்காக யாராலையோ இவன் வந்து இயங்க வைக்கப்படுறான்.
ஆ ம்
அது யாராலன்னு தெரியல.
ம் ராஜபக்சேவா?
அது ராஜபக்சேவா இல்லை வேற ஏதாவது வல்லாதிக்கமா என்னங்கிறது நமக்கு வந்து தெரியல.
ம் ம் ம்
அங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு முன்னாடி சுப்பிரமணிய சாமி பேசிட்டு இருப்பான் இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு பேசுறவன் seeman.
ம்
அதான் ராஜா எச் ராஜாவை பேரறிஞர்னு ஒருத்தன் சொல்றான்.
ம்
அப்ப அவன் யாரா இருக்கக்கூடும்? பார்ப்பன அடிமையா தானே இருக்க முடியும், பார்ப்பன அடிவருடியா தானே இருக்க முடியும்.
இல்லை, அங்கே இலங்கையிலேருந்து இங்கே தங்கி வர பசங்களுக்கு நம்ம இடஒதுக்கீடு கொடுத்தோம், கலைஞர் பீரியட்ல கொடுத்தோம். அந்த அம்மா அதை காலி பண்ணி விட்டுருச்சு. இப்போ ம்
நம்மால என்ன செய்ய முடியுமோ செஞ்சங்க. அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணுங்கிறது திமுகவுடைய கொள்கை.
ஆமா.
1983 காலகட்டத்தில் இங்க வந்தாங்க.
ம் ம்
40 ஆண்டுகளுக்கு மேலாக இங்க வசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவங்களுடைய பிள்ளைகள்லாம் இங்கேயே பிறக்கிறாங்க, இங்கேயே திருமணம் செஞ்சுக்கிறாங்க, இங்கேயே படிச்சு வளர்றாங்க. அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது திமுகவுடைய கோரிக்கை. அதாவது ஒரு மக்களை வந்து பரிவுடன் பார்க்கறதுங்கிறது இது மாதிரியான விஷயங்கள் தான்.
இல்லை, இப்போ அங்க இருக்கிற முகாம்ல இருக்கவங்களே ரேஷன் கார்டு இருக்கவங்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை, கலைஞரோட உரிமை தொகை போகுது. பெண்களுக்கு கல்வி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
89ல இருந்து கல்வி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த படிக்கிற பிள்ளைங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கும் 1000 ஏதாவது வஞ்சித்தோமா? வீடு
இந்த புலம்பெயர்ந்த சில பொறுக்கிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எங்க உறவுகளை அங்க எப்படி நடத்துறீங்கன்னு தெரியுமா?
ம் அப்ப கூட்டு போடா.
அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குல்ல, நாம இந்தியாவுடைய இந்த அரசியல் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ஆட்சி செய்ய வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம்.
ம் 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 சிஏஏ சட்டம் BJP.
ஓகேவா?
ம்
நம்ம அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும்னா ஒரு மாநில அரசு நினைத்தால் கொடுக்க முடியாது, வலியுறுத்த தான் நம்மளால முடியும்.
ம் சிஏஏ சட்டம் வந்துச்சு 2019.
ம்.
அப்போ இவங்களுக்குலாம் உரிமை தர முடியாதுன்னு இவனும் போய் மேடை மேடையா போய் பேசினான்.
ஆமா.
என்ன பேசினான் தெரியுமா? BJP ஒரு வார்த்தை எதிர்க்கல.
ம்.
சிஏக்கு எதிராக நம்ம வந்து மூவ்மெண்ட் போயிட்டு இருந்தோம், சிக்னேச்சர் மூவ்மெண்ட் அது இதுன்னு போயிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அங்கேயும் போய் திமுக திராவிடம் திட்டிட்டு இருக்கான்.
ம்.
நீ யாருக்குடா வேலை பார்க்குற? நீ என்னத்தை தாண்டா திங்கிற?
நாம அன்னைக்கே கொஸ்டின் கேட்டோம்.
ம் ம்
சிஏஏன்னு சொல்ற, நமக்கு வந்து சிஏஏல உடன்பாடு கிடையாது. ஆனா அதுல இலங்கை தமிழர்களை வந்து நீ ஏன் சேர்க்கல?
ம் ம்
நீ வந்து பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும்ன்ற, வங்காளதேசத்திலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும்ன்ற, அப்ப இலங்கையில இருந்து வந்தவங்களாம் யாரு?
ம் ஆனா அதுல ம் ரெண்டு திருச்சி சிவா அண்ணா வந்து ஒரு அழகா சொன்னாரு, நீ இலங்கை தமிழர்களை சேர்த்துக்கோ, முஸ்லீம்களை பாகிஸ்தான் முஸ்லீம்களையும் வந்து சேர்த்துக்கோ, நீ என்ன வேணா அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் அந்த அப்படி அதுக்கப்புறம் ஒரு அமெண்ட்மெண்ட்டே தேவையில்லை.
ம்.
அவங்க ஒதுக்குறதே இலங்கை தமிழர்களையும் இஸ்லாமியர்களையும் தான்.
ம்.
இஸ்லாமியர்கள் அதுக்காக போராடினாங்க. edapadi ஆட்சியில சென்னையில வந்து அடிதடி நடந்துச்சு, நைட்ல போட்டு அடிச்சு வண்ணாரப்பேட்டையில அடிச்சு விரட்டினாரு இல்லையா?
வண்ணாரப்பேட்டையில நடந்தது. இங்க edapadi விரட்டினாரு, டெல்லியில modi விரட்டினாரு.
இப்படி போயிட்டு இருக்கு. இந்த பொறுக்கிய எவனும் வந்து ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. BJP க்கு வந்து கால் கழுவிக்கிட்டு இருக்கனால seeman வந்து ரொம்ப நாள் இது பண்ணிட்டு இருக்கான்.
ம். ம். இது பண்ண மாட்டார். இப்போ யாரோ ஒரு கேனல் ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, பிரபாகரனின் மெய்க்காவலராக இருந்தவராம்.
என்ன காரணம்? ஆமா, டேய் மெய்காவலனா முதல்ல நீ செத்த
அவர் வந்து ஏண்டா மெய்க்காவலர்னா முதல்ல நீ தானே சாகணும், தலைவரை சாக விட்டு வெளிநாட்டுக்கு பறந்து போய் சொகுசு வாழ்க்கை வாழறிய.
ஏங்க, not for fun.
ம் ம்
ஆக்சுவலா சொல்றேன், seeman அந்த மெய்காப்பாளன் எல்லாம் சேர்ந்து தான் பிரபாகரனை காட்டி கொடுத்துருக்கணும்.
ம்
அவனோட ஜியோ லொகேஷனை வந்து காட்டி கொடுத்துருக்கணும்.
எனக்கு seeman மேல தான் சந்தேகம்.
ம் ம்
எனக்கு seeman மேல தான் சந்தேகம். பிரபாகரனுக்கு ஏதாவது நந்திக்கடலில் ஏற்பட்டு இருந்தால் அதற்கு இங்கிருந்து காட்டி கொடுத்தவனாக seeman தான் இருந்திருப்பான்.
ம் பாலியல் பொறுக்கி.
பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய seeman அதையும் கண்டிப்பாக செய்திருப்பான்.
ம் ம் அடுத்ததா இந்த வேங்கை வயல் பிரச்சனை. விகடன்ல வந்து ஒரு கட்டுரை வந்திருக்கு.
ஜூனியர் விகடனில் வந்திருக்கு.
ஜூனியர் விகடன் தொடர்ந்து கட்டுரை வந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் நாறிக்கொண்டே தான் இருக்கு முதல்வரே அப்படின்றதெல்லாம். போன வாரம் வந்து
பேட்டி எடுத்தது யாரு?
இந்த வாரம் பேட்டி எடுத்தது வந்து இயக்குனர் சரவணன்,
இயக்குனர் சரவணன். யாரு? சீமானுடைய தம்பி இயக்குனர் சரவணன்.
சீமானுடைய தம்பி இயக்குனர் சரவணன்.
எங்க போனாலும் எல்லா சாலைகளும் ரோமை நோக்கி அனுவானுங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல எந்த ஒரு கெட்ட விஷயம் வந்தாலும் அது எல்லாமே சீமான்ல போய் நிற்கும்.
இன்னொரு விஷயம் இருக்கு.
ம்
அவங்க அந்த படம் ரிலீஸ் இருக்குல்ல, அந்த படம் ரிலீஸ்ல வந்து பாட்டு பாடும்போது திராவிட நாள் வரல. கவர்னர் தான் இந்த சேட்டையை பண்றானா, நீயும் பண்ற.
யார்? நந்தன் படத்தோட.
நந்தன் படத்தோட ப்ரமோஷன்ல தமிழ்நாட்டு பண் வரும்போது இது பண்ணல.
ம்
அந்த இரா சரவணனோட வரலாறு என்ன தெரியுமா?
ம்
விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் பிரச்சனை வந்து இல்ல, அப்ப விஜயலட்சுமி பண்றதெல்லாம் தப்புன்னு எழுதுனவன் விகடன்ல. இப்பயும் அந்த ஆர்கைவ்ஸ் எல்லாம் இருக்கு.
ரா சரவணனை பத்தி 1000 கதைகள் இருக்குங்க.
ம்
அதெல்லாம் நமக்கு வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேட்டிக்கு வருவோம் நாம.
இல்ல நம்ம சரி இந்த பேட்டிக்கு வருவோம். இல்ல அவரோட இன்டென்ஷன் சொல்லுவோம். அவர் வந்து வேங்கை ப்ராஜெக்டை வந்து படமா எடுக்கிறதுக்கு எலெக்ஷன் முன்னாடி ரிலீஸ் பண்ணுன்றது
ம் எல்லாமே காசா தாங்க பாப்பாரு சரவணன். அது சரவணனை தெரிஞ்சவர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
அதுல வந்து மண் உழுவுதான்றது ஒன்றும் இல்லை. இப்போ சிம்பிள், அந்த 3 பேரும் குற்றவாளி இல்லைன்னா நீ கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்ணு.
ம்
கோர்ட்டு வந்து சொன்னப்புறம் கூட அரெஸ்ட் பண்ணிக்கிட்டோம் தமிழ்நாடு காவல்துறை.
ம் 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 இவன் தலைமறைவாக இருந்த 3 பேரை நான் பார்த்து பேட்டி எடுத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு.
ஆமா அவங்க அக்யூஸ்டு. ம் ம்
அது மாதிரி வந்து சொல்கிறதுங்கிறதே வந்து நாளைக்கு வந்து சிபிசிஐடி இவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்கன்னா அப்போ வந்து பத்திரிகையாளர்களை வந்து காவல்துறை வந்து அழைத்து துன்புறுத்துகிறது அப்படின்னு சொல்கிறது.
ம் ம் ஏங்க அந்த அந்த கிரைம் வந்து ரொம்ப சாதாரண கிரைம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
அந்த what ever அதில் பாதிக்கப்பட்ட மக்கள்ன்றது இது அவங்களோட இன்டென்ஷன் இருக்குல்ல, அதை சரி
இதை ஒரு சாதி பிரச்சனையாக காமிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கிரைம் அது.
காமிக்கிறதுக்கு உருவாக்க. இன்னும் சொல்ல போனா அங்க வந்து சாதி
ஆக்சுவலாக இவ்வளோ பெருசாகணும்னு அதை செஞ்சவனுங்க நினைக்கல.
ஆமா அதான் சொல்றேன், அவங்களோட மைண்ட் இன்டென்ஷன்ல இது.
இந்த ஊரில் இருக்கிற ஒருத்தரை ஊர் தலைவரை வந்து பழிவாங்க தான் நினச்சிக்கிட்டு அவனுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன அளவில் மேக்ரோ, சின்ன மைக்ரோவாக யோசிச்சாங்க, மேக்ரோ ஆயிடுச்சு.
ம் சரி, இந்த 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 3 பேர் செய்யலை அப்படின்னா அப்ப யார் செஞ்சா?
அதுக்கு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு வெளி பையன் ஒருத்தன், வெளியூர் பையன் ஒருத்தன் வந்து அந்த ஏரியாவில் சந்தேகத்திற்கிடமா சுற்றிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறான்.
ம் யார் அது?
அதான் யாருன்னு சொல்லு.
ம் இல்ல நான் என்ன ம் ம் ம்
இப்போ இந்த பேட்டியில் சொல்கிறானுங்க சுற்றிக்கிட்டு இருந்தான், அவனை பற்றி நாங்கள் போலீஸில் சொன்னோம், போலீஸ் வந்து அதை வந்து பெருசாக சீரியஸாக எடுத்து விசாரிக்கல.
ஏங்க
போலீஸ் உங்கள் 3 பேரை ஏன் விசாரிக்குது? உங்கள் 3 பேருடைய செல்ஃபோனு சிக்னலை வச்சு தான் அவங்க வந்து உங்களை வந்து பிடிக்கிறது.
ம் ம்
அதுக்கு மேலும் சில கதைகள், வேங்கை வயல் முதல் முதல்ல எப்படி வந்து இந்த பிரச்சனை வந்து வெளிச்சத்துக்கு வந்தது? முதல்ல அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அவர்களை எல்லாம் புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே இருந்த மருத்துவர்கள் இந்த மாதிரியான உடல்நல பாதிப்பு, தண்ணீர் வந்து சரியில்லைன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அப்பகுதி மக்கள் எல்லாமே வந்து நீர்த்தேக்க தொட்டியில் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு மேலே போய் பார்த்தப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்தது. இப்படி தானே ஆரம்பிச்சது. இன்னைக்கு ரா சரவணன் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஜூனியர் விகடன் பேட்டியில இந்த 3 பேரும் சொல்லக்கூடிய கதை என்னன்னா, அதுல இந்த போலீஸ்காரராக இருக்கக்கூடிய ஒருவர் முரளிராஜா, அவர் வந்து வீட்டுக்கு குடத்துல தண்ணி பிடிச்சிட்டு போனாராம். அப்போ குடத்துல வந்து ஒரு மாதிரி வீச்சம் அடித்துதான். இந்த மாதிரி வீச்சம் அடிக்குதே அப்படின்னு சொல்லி தன் தாயிடம் போய் சொன்னாராம். ஆமாப்பா எல்லாரும் இங்க அப்படிதான் சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு பிறகு அங்கு அந்த பகுதியில் இருந்த எல்லாருமே ஏதோ ஸ்மெல் வருது, ஏதோ ஸ்மெல் வருதுன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் இந்த 3 பேரும் மேலே ஏறி போய் பார்த்தோம், இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது. இதை வெளி உலகத்துக்கு எடுத்து சொன்ன எங்களையே குற்றவாளிகள்னு காவல்துறை குற்றம் சாட்டுகிறது அப்படின்னு இந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க.
சரி,
முதல்ல வந்த கதை என்ன? அதற்கு பிறகு எவிடன்ஸ் கதிர் என்று சொல்லப்படக்கூடிய NGO ஆசாமி அவர் முகநூலில் எழுதிய கதைகள் என்ன? அந்த கதைகளை போய் எடுத்து போய் பாருங்க. அங்கே வேங்கை வயலில் அந்த தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்து அங்கிருந்து அசுத்தத்தை அப்புறப்படுத்தியது துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கதை எழுதியவர் எவிடன்ஸ் கதிர். அப்பனா சிபிசிஐடி இந்த 3 பேரை மட்டும் இல்லாம எவிடன்ஸ் கதிரையும் இப்ப விசாரிக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கு.
ஏன் ரொம்ப சிம்பிளானது. இவங்க செய்யலை அப்படின்னா ஆப்போசிட்ல admk முத்தையா தான் செஞ்சிருக்கணும் இல்லையா?
ஊர் தலைவர்,
ஊர் தலைவர் அவரை சொல்லுங்க, முத்தையா தான் செஞ்சான்னு சொல்லி தொலைங்களேன்.
சொல்லி தொலைங்க. அதிமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரான முத்தையா தான் இந்த வேலையை செஞ்சாருன்னு சொல்லு பார்ப்போம்.
ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர்.
ஊராட்சி மன்ற தலைவர், பெண் ஊராட்சி மன்ற தலைவராங்க, அவர் தான் செஞ்சாருன்னு சொல்லுங்க.
இல்ல அந்த அங்க சட்டமன்ற எம்எல்ஏ என்ன சொல்றாரு? கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ தப்பு செஞ்சாலும் யாராக இருந்தாலும்
யாராக இருந்தாலும் தண்டிக்க பண்ணுங்க. இதுல வந்து கேஸ்ட் இஷ்யூ கிடையாது ஆக்சுவலி. இதை முதல்ல வந்து கேஸ்ட் இஷ்யூவா இவர்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வம் காண்பித்தார்கள். ஊடகங்கள் அதற்கு துணை போனது.
இல்லைங்க, எண்ட் ஆஃப் the டே அந்த ஊர் மக்கள் இப்ப சென்னைக்கு வராங்க,
எவ்வளவு அசிங்கப்பட்டாங்க.
ஏதோ காலேஜில் படிக்கிறாங்க, எந்த ஊருன்னு கேட்டால் அந்த பசங்க எப்படி சொல்லுவாங்க?
இதே மாதிரி தான் முன்னாடி வந்து ஒரு மாவட்டத்தையே எய்ட்ஸ் மாவட்டம்னு முத்திரை குத்துனாங்க இதே ஊடகங்கள்.
நம்ம எந்த மாவட்டம்னு சொல்ல வேண்டாம்.
அது மாதிரி தான் சொல்றேன் நான்.
இல்ல அதுக்கப்புறம் பக்கத்து ஊர்ல இருக்க நீ எந்த ஊருன்னு கேட்டா நாங்க வந்து வேங்கைவயல் பக்கம்.
இப்போ இவனை வந்து இவங்க பாதுகாக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்குன்னா, அவர்கள் இந்த பிரிவை சார்ந்தவர்கள், தலித் பிரிவை சார்ந்தவர்கள்ங்கிற ஒரே காரணத்துக்காக யாரா இருந்தாலும் என்ன, குற்றம்னா குற்றம் தான். இதுல வந்து நாங்க குற்றம் செய்யலைன்னு இவர்கள் நிரூபிக்க வேண்டியது இனிமேல கோர்ட்ல தான் நிரூபிக்க முடியும்.
ஆமா, கோர்ட்ல தான் இவங்க இப்போ நம்மளுமே
அதே மாதிரி காவல்துறை தரப்பும் கூட இவர்கள் தான் குற்றவாளிகள்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல தான் நிரூபிக்கணும்.
நிரூபிக்கணும். இல்ல இல்ல நம்ம கூட அவங்க தான் செஞ்சாங்கன்றதை சொல்லல. நீ வந்து
இல்ல வேங்கை வயல்ல என்ன பண்ணிருக்கீங்க, வேங்கை வயல்ல இன்னும் நாரி கொண்டு இருக்கிறது, வேங்கை வயல் அது வாங்கி கொண்டு இருக்க, இது ஒரு மீம்ஸ் எல்லாம் போட்டீங்க. வேங்கை வயல்ல இருந்துகிட்டே மீம்ஸ் எல்லாம் போட்டீங்க. இவனுங்க தான் பண்ணிருப்பானுங்க, இந்த 3 பேர் தான் பண்ணிருப்பானுங்க அந்த பேனரை கூட. இல்ல சாதாரணமா காவல்துறைக்கு இவர்கள் மீது சந்தேகம் வருவதற்கு என்னென்ன காரணங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று செல்போன் சிக்னல். இவங்க சிக்னலை தவிர்த்துட்டு வேற யார் சிக்னலும் அங்கே வந்து இல்லை.
வீடியோவை டெலீட் பண்ணது,
வீடியோவை டெலீட் பண்ணது, அந்த எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் ஒன்று இருக்குது.
அதையும் ரிட்ரைவ் பண்ணிட்டாங்க.
அடுத்து வந்து நீங்கள் பேசினது, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் 10 நிமிஷம் பேசியிருக்கேன், அதில் ஒரு நிமிஷம் கிளிப்பு தான் வெளியில் வந்திருக்கு, 10 நிமிஷத்தையும் முழுமையாக கேட்டால் தான் எங்களுடைய வேதனை புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டியில் அவன் சொல்லியிருக்கான்.
ம்.
நீ இது எல்லாத்தையும் வந்து சொல்ல வேண்டிய இடம் வேற.
ம். ம்.
ஏற்கனவே காவல்துறை உன்னை விசாரணை செய்த போது சொல்லியிருக்கணும். டிஎன்ஏ பரிசோதனைக்கு வந்தப்போ உங்ககிட்ட உன்னிடம் மடியில் வந்து கனம் இல்லைன்னா நீ பாட்டுக்கிட்டு பயம் இல்லாமல் வந்திருக்கணும். அப்போல்லாம் நீ வந்து வரலை. இப்போ வந்து பேட்டியில் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிற அப்படிங்கிறது உன் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களை வந்து மேலும் மேலும் அதிகமாக்குகிறது. அதுதான்.
இல்லைங்க, இப்போ யாரும் இவங்களை அரெஸ்ட் பண்ண போறது இல்லை இல்லையா? As of now no arrest.
ஆமாம், நோ அரெஸ்ட்.
சார்ஜ் ஷீட்டை இது பண்ணிட்டாங்க. கோர்ட்டு
அவ்வளோ சார்ஜ் ஷீட் போட்டாச்சு. சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் வேற என்ன, விசாரணைக்கு தான் அரெஸ்ட் பண்ணணும். உன்னை அப்பயே அரெஸ்ட் பண்ணலையே.
உன்னை அப்பயே அரெஸ்ட் பண்ணல. கோர்ட் என்ன சொல்லுதோ அதுதான். நீ ஏன் வந்து அவங்கள பாதுகாக்கிற?
தலைமறைவாக ஏன் இருக்காங்கன்னு தெரியல. 3 பேரும் தலைமறைவாக இருப்பதாக தான் ஜூனியர் விகடனில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆ. ஆ.
இந்த 3 பேரும் தலைமறைவாக இருக்காங்க, அவங்கள போய் நாங்கள் பேட்டி எடுத்தோங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இந்த ஜூனியர் விகடனிலும் இருக்குது.
இல்லை, இந்த ரா சரவணன் பத்தி சொல்லணும். அவரோட இன்டென்ஷன்ஸை வந்து மக்களுக்கு சொல்லி தான் ஆகணும்.
ம் ம் ம்
தலைப்புக்கு பெயர் வில்லனா சீமான். என்னை 3 வருஷமா லவ் பண்ணினார், கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஆசையா பழகினார். ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு மறுக்கிறார். என்னை மன உளைச்சலில் தள்ளி அவர் மீது நடவடிக்கை எடுங்கள். இயக்குனர் சீமான் மீது இப்படி ஒரு புகார் கிளப்பியிருக்கிறார் நடிகை விஜயலட்சுமி.
இப்போ 2011 காலகட்டத்திலையா?
2011 எஸ் ஜூன் மாசம்.
ஓகே.
விஜயலட்சுமி அப்படி என்னதான் பிரச்சனை? ஃப்ரெண்ட்ஸ் படம் மூலமாக அதெல்லாம் சொல்றாங்க. ஈழ விவகாரத்தில் மிகுந்த தீரத்தோடு போராடும் சீமானுக்கு இழுக்கு உண்டாக்கும் விதமாக இப்படி ஒரு புகாரை
ஈழ விவகாரத்துக்கு மிகுந்த தீரத்தோடு இங்கே என்ன போராடணும்? உனக்கு தீரம் இருந்துச்சுன்னா, வீரம் இருந்துச்சுன்னா துப்பாக்கி தூக்கிட்டு போ, இலங்கைக்கு போ. அடுத்து வாங்க.
இப்படி ஒரு புகாரை பரப்பியிருக்கிறார் விஜயலட்சுமி.
ம்
குடும்ப பிரச்சனையில் மனிதாபிமான முறையில் இறக்கப்படுவதை தவிர அந்த பெண்ணுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
ம்
சம்பந்தமே இல்லாமல் சீமானின் செல்லுக்கு SMS அனுப்பி தேவையற்ற மன உளைச்சலை உண்டாக்கியது விஜயலட்சுமி தான். என் மீது கயல்விழி என்கிற ஆவியை ஏவி விட்டு என் குடும்பத்தின் நிம்மதியை குலைத்து விட்டீர்கள். தயவு செய்து என் மீது ஏவி இருக்கும் ஆவியை விரட்டுங்கள், இல்லையே நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று SMS சமீபத்தில் சீமானுக்கு அனுப்பினார். அதை நம்மிடம் காட்டுகிறார்.
ம் சீமான் அவருக்கு வந்து எஸ்எம்எஸ், விஜயலட்சுமி அனுப்பிச்ச எஸ்எம்எஸ்ஸை ராசரவணன் காமிச்சிருக்காரு. ஓகே.
அதுக்கப்புறம் இன்னும் சிலரோ விஜயலட்சுமி புகார் கொடுக்க கமிஷனர் ஆபீஸ் போவதற்கு முன்னரே காங்கிரஸ் புள்ளி ஒருவர் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் போன் செய்து கமிஷனர் ஆபீஸில் முக்கிய செய்தி என பரப்பியிருக்கிறார்.
ம்
ஈழ விவகாரத்தில் தீவிரமாக இருக்கும் சீமானை சிதைக்கும் விதமாகவே திட்டமிட்டு இந்த நாடகத்தை நடத்துகிறார்கள்.
ம் வேங்கை வயலுக்கு சாதினா சீமான் விஜயலட்சுமி விஷயத்துக்கு ஈழம்.
ஈழம்.
ம்
அதுக்கப்புறம் அப்படியே போகுது. இதை எழுதியவர் வந்து ரா சரவணன். நான் என்ன சொல்றேன், இப்போ சீமானும் விஜயலட்சுமியும் தன்னுடைய உறவை மறுக்கவே இல்லை.
ம்
இன்னும் சொல்ல போனா சீமான் பொண்டாட்டியே மறுக்கல.
நான் கேடு கெட்ட வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிக்டாக்லாம் பண்ண காட்சியெல்லாம் வீடியோலாம் நம்ம தான் பார்த்தோமே.
ஆஹா, இவன் வந்து தீரமா மறுக்கிறான்ல, இவன் மறுக்கிறான்ல ரா சரவணன், சீமானுக்கும் அந்த பொண்ணுக்கும் தொடர்பே இல்லை.
ம் சீமானே மறுக்கல, ராசரவணன் மறுக்கிறாப்ல.
சீமானும் மறுக்கலை, அந்த பொண்ணு விஜய் கயல்விழியா, கயல்விழியும் மறுக்கலை.
ம்
நீ ஏன்பா வந்து வாய்தா கொடுத்த?
ம்
இப்போ உன் படத்துக்கு பிரச்சனை வரும், நீ ஒரு கிளைமேக்ஸ் செட் பண்ணி வச்சிருப்ப, நீயும் நேக்கு போக்கா முத்தையாவும் செஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அவன் அதிமுக.
ம்
அப்படியே மொத்த பலியையும் என்னமோ சிஎம் சொல்லி தான் அங்க பிஏ கரைச்ச மாதிரி நீ எழுதுவ, அதுல மண் விழுந்துருச்சு.
ம் ம் இந்த வேங்கை வயல் ஆகட்டும், அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ஆகட்டும், அதற்கு முன்னாடி தஞ்சாவூர்லேருந்து அண்ணாமலை தூக்கிட்டு வந்த ஒரு விவகாரம் ஆகட்டும், இந்த கள்ளக்குறிச்சி விஷயமாகட்டும், எல்லாத்துலேயும் இந்த அரசாங்கம் சட்டப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தான் நினைக்குது.
அதுக்காக நீ இந்த ஒர்க் பண்ற, அவ்வளவுதான். ம். ம்.
அதை தாண்டி வந்து எதையும் வந்து செய்ய வேண்டிய ஒரு இதில் இல்லை.
ம்.
என்ன நடக்குதோ, யாரு மீது தவறோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல தான் இந்த இது நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் வேற எதுவும் விமர்சனம் பெருசாக வைக்க முடியாத ஒரு ஒக்கற்ற நிலையில் இருக்கக்கூடியவர்கள்.
இல்ல, இப்ப இந்த விசிகால இருக்கிற சிலர் பேரே சொல்லுவோம், சங்கத்தமிழன்னா ரொம்ப அன்பார்லிமெண்டா பேசுறாரு.
ம் ம் ம்
சரி, நீ போலீஸை விமர்சனம் செய், ஓகே, சரி இந்த கட்சி கூட விமர்சனம் செய்.
ம் ம் இல்லை, அப்போ இன்னொரு ஆதவ அர்ஜுனா மாதிரி அவர் வந்து உருவாகிட்டு இருக்காரா?
இந்த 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 எதுக்கு தேவையே இல்லாம திராவிடர்கள் ஆசிரியரெல்லாம் நீ வம்பிழுத்து வைக்கிற?
ம்
அவரா பிய கரைக்க சொன்னாரு.
ம் ஆமாம், அது கேட்க வேண்டிய கேள்விதான்.
அதாவது வந்து
இல்லை, மாசத்துக்கு 4 வாட்டி ஆசிரியரை போய் திருமாவளவன் போய் சந்திக்கிறாரு, இந்த மாதிரி சங்கத்தமிழை வந்து பேசிட்டு இருக்கிறாருன்றப்போ
திருமாவளவன் பாக்குறாரு. நாங்க திகவும் திமுகவும் இரட்டை குழல் என்றால் விசிகாவும் சேர்ந்து அதுல மூன்றாவது குழலாக இணைவோம்னு பேசுறாரு.
பேசுறாரு, பேசக்கூடியவர்
நீ ஒண்ணு திருமா பேச விட்டு வேடிக்கை பார்க்கறாருன்னு அவர் மேல குற்றம் வைக்கணும். இல்ல இவங்களெல்லாம் இந்த மாதிரி பேசுறாங்கன்னா கண்ட்ரோல் இல்லைன்னு தான் அர்த்தம்.
அவருக்கு கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். வேற என்ன நினைக்கிறது? கண்ட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறது. நமக்கு தெரியும், கம்யூனிஸ்டுகள் எப்பவுமே வந்து திமுகவுக்கு எதிராக தான் பேசுவார்கள்.
ம் ம்
அவங்க வந்து கூட்டணியில் இருந்தாலும் பேசுவார்கள், எதிரணியில் இருந்தாலும் பேசுவாங்க.
ம்
அது கம்யூனிஸ்டுடைய பண்பு, கம்யூனிஸ்டோட குணம் அப்படின்னு நம்ம வந்து அதை வந்து இது பண்ணிடலாம்.
ம் ம்
ஏன்னா கம்யூனிஸ்டுகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க சாப்பிட்ற சோத்துல திமுக தான் மண்ணை வாரி போட்டுச்சுன்னு நினைக்கக்கூடியவர்களாக அவங்க இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால எப்பவுமே அவர்கள் வந்து திமுகவை வந்து இப்படி குற்றம் சாட்டக்கூடியவர்கள் தான்.
இல்லை.
அதிமுக எனும்போது அனுசரணையா போகக்கூடியவர்கள் தான்.
ம் சாம்சங் சரி, இது கம்யூனிஸ்டோட தான் ஞாபகம்.
ஆனா விசிகாவுக்கு என்ன கேடு வந்தது?
சாம்சங் போராட்டத்தில் அரசு என்ன சொன்னுச்சு?
கோர்ட் என்ன சொல்றதோ அதை கேட்கறோம்னுச்சு.
கேட்குறேன்னுச்சு. அப்போ இவங்க என்னென்ன பண்ணாங்க? சாம்சங் முன்னேற்ற கழகம்னு அந்த தீக்கதிர வேலை செய்யற பொறுக்கி நாய் சொன்னான் இல்லையா? அவனை கண்டிச்சிங்களா? இப்போ இருந்துட்டு தீக்கதி
சாம்சங் முன்னேற்ற கழகம்னு யாரு சொல்றது? சாம்சங் போன் வாங்கினவனு சொல்றானே.
இப்போ இருந்துட்டு பழைய போஸ்ட் எல்லாம் கோட் பண்ணிட்டு இருக்காரு கவாஸ்கர், தீக்கதிர் கவாஸ்கர்.
ம் ம்
ஐயா, அதாவது ஒன்று சொல்லுவாங்க, முதல்ல உங்களுத கழுவுங்க, அப்புறம் அடுத்தவனுக்கு வாங்கன்னு.
ம் ம்
முதல்ல உங்க தீக்கதிர் எம்ப்ளாயியே ஏன் இப்படி போட்டான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து பேசலாம்.
ம் ம் ம்.
சரியா? மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.